ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 10th தமிழில் 9th lesson, இது பார்ட் 3 வீடியோ. இதுக்கு முன்னாடி பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ போட்டிருக்கேன். மற்ற லெசன்ஸுக்கும் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பிளேலிஸ்ட்லையும் இருக்குது. ஸோ பாருங்கள் மறக்காமல். அணி இந்த இலக்கணம் இதை பற்றி பார்த்துடலாம். பாருங்க, செயலுக்கு அழகு செய்து சுவையை வந்து உண்டாக்குவது வந்து இந்த அணிகள் தான். இதில் வந்து சில அணிகள் வந்து கொடுத்துருக்காங்க, அது வந்து பார்த்துடலாம். தற்குறிப்பேற்ற அணி, இயல்பாக நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞர் தன்னோட குறிப்பை வந்து ஏற்றி கூறுவது தான் இந்த தற்குறிப்பேற்ற அணி. அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க. பேருளந்தொடுத்த ஆறல் நெடுங்கொடி வாரால் என்பனும் போல் மறித்து கை காட்ட. ஸோ இதை வந்து இளங்கோவடிகள் தான் இந்த பாட்டை எழுதியிருக்காரு. இளங்கோவடிகள்னு சொன்னாலே சிலப்பதிகாரம். அப்ப இந்த பாட்டு சிலப்பதிகாரத்துல வர்றது. பேருளந்தொடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரால் என்பன போல் மறித்து கை காட்ட, அதாவது கோட்டை மதில் மேல வந்து கொடி வந்து காத்துல வந்து அசைஞ்சு ஆடுது அப்படிங்கிறது இயல்பான விஷயம்தான். ஆனா அதை வந்து இந்த கவிஞர் இளங்கோவடிகள் என்ன எடுத்து சொல்லியிருக்காரு, கோவலன் கண்ணகி வந்து மதுரை நகருக்கு வந்த போது அந்த மதில் மேல இருக்க கொடி வந்து காற்றுல வந்து இயற்கையா அமைஞ்சிருக்கு, அசைஞ்சிருக்கு. ஆனா இளங்கோவடிகள் அதை கோவலன் வந்து மதுரையில கொலை செய்யப்படுவான் அப்படிங்கிறது கருதி அந்த கொடியை வந்து கையசைச்சு இந்த மதுரை நகருக்குள்ளுக்க நீங்க வர வேண்டாம் அப்படின்னு தெரிவிப்பது போல தன்னோட குறிப்பை வந்து அதன் மேல ஏத்தி கூடியிருக்காரு. ஸோ அதனால இது தற்குறிப்பேற்ற அணி. என்னது? பேருளந்தொடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரால் என்பன போல் மறித்து கை காட்ட, மறிச்சு வராத அப்படின்னு சொல்லுது. அதுக்கடுத்து தீவக அணி அப்படின்னு. தீவகம் அப்படின்னா விளக்கு, நம்ம தீபம் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அதே தான் இங்கன்னா தீவகம்னாலும் விளக்கு அப்படிங்கிறது சொல். அது இது பாருங்க, ஒரு அறையில ஒரு தீபத்தை வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதாச்சும் லைட்டு போயிடுச்சுன்னா கண்டிப்பா நம்ம விளக்கேற்றி வச்சோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த விளக்கு வந்து அந்த ரூமுக்கே வந்து வெளிச்சம் தரல. அதே போலதான் செய்யுள்ல வந்து ஒரு இடத்துல நிக்கிற சொல்லு அந்த செய்யுள்ல இருக்க நிறைய இடத்துக்கு உள்ள சொற்களோடு பொருந்தி அதுக்கும் பொருளை வந்து விளக்க வைக்கிறதுனால இந்த மாதிரி இருக்கிற அணியை வந்து தீவக அணி அப்படின்னு பாடல்கள்ல வரக்கு தீவக அணி அப்படி இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து முதல் நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம் அப்படின்னு மூன்று வகையா தீவக அணி வந்து சொல்லப்படுது. இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க. சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் தெவ்வேந்தர் ஏந்து தடந்தோள் இழிகுருதி பாய்ந்து திசை அனைத்தும் வீரச்சிலை பொழிந்த அம்பும் மிசை அனைத்தும் புல்குளமும் வீழ்ந்து அப்படின்னு சொல்லப்படுது. இதுல சேந்தன அப்படின்னா சிவந்தன, தெவ் அப்படின்னா பகைமை, சிலை அப்படின்னா வில், மிசை அப்படின்னா மேலே, புல் அப்படின்னா பறவை. இதுல என்ன சொல்றாங்க, அரசனுடைய கண்கள் வந்து கோபத்தால் சிவந்தன. அதான் சேந்தன வேந்தன் திருநெடுங்கன், அரசோட கண்கள் வந்து கோபத்தால வந்து சிவந்துருச்சு. அதனால சிவந்த அளவில் பகை மன்னர்களுடைய பெரிய தோள்களும் வந்து சிவந்துருச்சு. அவர் கண்ணு சிறந்தா இந்த சைடு தெவ்வுனா என்ன பகைன்னு பார்த்தோமா, அப்ப பகை வேந்தர்களுடைய தோள்களும் அதான் தடந்தோள், அவங்க தோள்களும் வந்து சிவந்துருச்சு.
அதுக்கடுத்து பாருங்க, குருதி பாய்ந்து திசைகள் அனைத்தும் சிவந்தன. அதாவது போர் புரிஞ்சு அதனால எல்லா சைடு எல்லா திசையிலையும் வந்து குருதி, அதாவது ரத்தம் சிந்தி அந்த திசையும் வந்து எல்லா திசையுமே வந்து செவந்து கிடந்துச்சு போற வழி ஃபுல்லா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் வலிய வில்லால் ஏயப்பட்ட அம்புகளும் சிவந்தன. வில்லுல இருந்து வந்த அம்புகளும் வீரர்களோட உடம்பை துளைக்கிறதுனால அவங்க ரத்தம்லாம் அதில் ஒட்டியிருக்கும் இல்லையா? ஸோ அதனால அந்த அம்பும் வந்து சிவந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து குருதி மேலே வீழ்தலால் பறவை கூட்டங்கள் யாவும் சிவந்தன. அந்த அம்பு வந்து எதிரியை வந்து தாக்கி அவர் மேல வந்து அந்த ரத்தம் தெளிச்சு அந்த ரத்தம் வந்து பறவைகள் மேல, அங்க உள்ள பறவைகள் மேல பட்டு அந்த பறவை இனமே செவந்துருச்சு அந்த ரத்தம் பட்டதுனால அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல சிவந்த அப்படிங்கிற சொல் வந்து மன்னரோட கண்ணு வந்து சிவந்துச்சு, பகைவரோட தோல் சிவந்துருச்சு, திசை சிவந்துருச்சு, அம்பு சிவந்துருச்சு, அதாவது பறவைகள் சிவந்துருச்சு அப்படின்னு எல்லாத்துக்கும் வர்றதுனால இந்த அணி வந்து என்ன அணி? தீவக அணி அப்படின்னு சொல்லப்படுது. பாருங்க, வேந்தன் கண் சேந்தன, வேந்தர் தோல் சேந்தன, குருதி பாய்ந்து திசை அனைத்தும் சேந்தன, அம்பும் சேந்தன, புல்குளம் வீழ்ந்து மிசை அனைத்தும் சேர்ந்தன. இவ்வாறாக முதலில் நிற்கும் சேந்தன அப்படிங்கிற சிவந்தன அப்படிங்கிற சொல் பாடல்ல வருகிற கண்கள், தோள்கள், திசைகள், அம்புகள், பறவைகள் ஆகிய அனைத்தோடும் பொருந்தி பொருள் தரதுனால இது வந்து தீவக அணி அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் நிரல் நிறை அணி. நிரல் அப்படின்னா வரிசை, நிறை அப்படின்னா நிறுத்துதல். பாருங்க, நீ ரை, இங்க நான் வந்து ரா வந்திருக்கா, அப்ப நிறுத்துதல் இங்க வந்து ரூவா மாறி இருக்கு. அப்ப இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரா ரூவா மாறிடும். அப்ப நிறைனா நிறுத்தல், அப்ப நிரல்னா வரிசை. சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அந்த வரிசைப்படியே இணைந்து பொருள் கொள்வதுதான் இந்த நிரல் நிறை அணி. எடுத்துக்காட்டு, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. வாழ்க்கையில அன்பும் அறனும் உடையதாக விளங்குமானால் அந்த வாழ்க்கையின் பண்பும் பயனும் அதுவே ஆகும். இந்த குறள்ல வந்து அன்பும் அறனும் அப்படிங்கிற சொல் வரிசையாக நிறுத்தி பண்பும் பயனும் அப்படின்ற சொல்களை முறையாக வந்து கூறியிருக்கணும். அது நிரல் நிறை அணி ஆகும். பண்பு, அன்புக்கு நேரா பண்பும் அரணுக்கு நேரா பயனும் இருக்கா? ஸோ அதனால இது நிரல் நிறை அணி. தன்மை அணி அப்படின்னா எந்த வகைப்பட்ட பொருளாக இருந்தாலும் இயற்கையில் அமைந்த அதன் உண்மையான இயல்பு தன்மையினை வந்து கேட்டவர்களோட மனம் மகிழுமாறு உரிய சொற்களால் அமைத்து பாடுவதுதான் தன்மை அணி அப்படின்னு சொல்லப்படுது. தன்மை நவிற்சி அணி அப்படின்னு இதை வந்து சொல்றாங்க. இது வந்து 4 வகைப்படும். பொருள் தன்மை அணி, குணத்தன்மை அணி, சாதி தன்மை அணி, தொழில் தன்மை அணி அப்படின்னு 4 வகைப்படும்.
இந்த பாட்டில் பாருங்க, மெய்யிற் பொடியும் விரித்த கருங்குழலும் கையில் தனிச்சிலம்பும் கண்ணீரும் வையை கோன் கண்டளவே தோற்றான் அக்காரிகை தன் சொற்செவியில் உண்டளவே தோற்றான் உயிர். இது சிலம்பு வழக்குரை காதை வெண்பால வருது. இந்த பாட்டு வந்து சிலப்பதிகாரத்துல வருது. ஸோ இதுல பாத்தீங்கன்னா தனிச்சிலம்பும் கண்ணீரும், சிலம்புன்னு வந்தாலே அது சிலப்பதிகாரம் தான், பார்த்துக்கோங்க. இந்த ஒரு லைனை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுல வையை கோன் அப்படின்னா வைகை நதி ஓடுகின்ற அந்த மதுரையை ஆண்டு கொண்டிருக்க அரசனை வந்து இந்த இடத்துல சொல்றாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சிலப்பதிகார பாடல் பார்த்தோம். அது என்னன்னா, பேருளந்தொடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பது போல் மறித்து கை காட்ட. இதுவும் சிலப்பதிகாரத்துல வரதான். ஆனா இதுல வந்து தற்குறிப்பேற்ற அணி வந்து பயின்று வந்திருக்கு. இப்ப நம்ம பாக்குறதுல வந்து தன்மை அணி பயின்று வந்துட்டு இருக்கு. பொருள் பார்த்தோம்னா, உடம்பு முழுக்க தூசியும் விரித்த கருமையான தலைமுடியும் கையில் வந்து ஒற்றை சிலம்போடு வந்த தோற்றமும் அவளது கண்ணீரும் கண்ட அளவிலேயே வையை நதி பாயும் கூடல் நகரத்து அரசனான பாண்டியன் வந்து தோற்றான். அவளது சொல் தன் செவியில் கேட்டவுடன் உயிர் நீத்தான். அதான் இந்த மாதிரி தூசி, அதாவது ஒரு கணவனை இழந்த பெண் எப்படிலாம் இருப்பாங்களோ, ஸோ அவங்களோட தோற்றத்தை வந்து இளங்கோவடிகள் இந்த பாடல்ல சொல்லி, ஸோ அவங்க அந்த மாதிரி தோற்றத்தோட ஒரு பெண்ணை பார்த்தோன்னே அந்த அரசன் வந்து தோத்து போயிட்டான். அவ வந்து இந்த மாதிரி உண்மையை சொன்னோன்னே அந்த அந்த நொடியிலே வந்து அந்த அரசன் வந்து உயிர் விட்டுட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. கண்ணகியின் துயர் நிறைந்த தோற்றத்தினை இயல்பாக உரிய சொற்கள் மூலம் கூறியதனால இது வந்து தன்மை நவிற்சி அணி அப்படின்னு சொல்லப்படுது. எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மையாகும். அதாவது தன்மையாகும்னா தன்மை அணியாகும். அதான் எந்த ஒரு பொருளையுமே அதோட உண்மையான இதுல, அதாவது இயல்பா சொல்ற மாதிரி வந்துச்சுன்னா அது வந்து தன்மை அணி. இங்க பாருங்க, உண்மையான இயல்பு தன்மையினை கேட்பவர்களோட மனம் மகிழ்மாறு உரிய சொற்களால் வந்து அமைவது தன்மை அணி. இதான் தன்மை நவிற்சி அணின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா தண்டி அலங்கார பாடல்ல இந்த பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க தன்மை அணி பற்றி. இதுக்கு ஹிண்ட் பாருங்க, மெய்யா விளக்கி தண்டிக்கணும், மெய்யா விளக்கி தண்டிக்கணும். தண்டிக்கணும்னா தண்டி அலங்காரம். மெய்யா விளக்கி அப்படின்னா மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மையாகும். மெய்யா விளக்கினா மெய்வகை விளக்குன் அப்படின்னு. புக் பேக் கொஸ்டின்ஸ்லாம் இன்னொரு வீடியோல நான் தரேன். எழுத்தால், பேச்சால், ஆற்றலால், அறிவால், தொண்டால், பண்பால், பணியால், கனிவால் தமிழக வரலாற்றுல குறிக்கும்படியான ஒரு அறிஞர் பெருமானார் இருந்தார்னா அவர் வேற யாரும் இல்ல, அறிஞர் அண்ணா தான். சேரர்களோட பட்ட பெயர்கள்ல கொல்லி வெற்பன், மலையமான் போன்றவை வந்து குறிப்பிடத்தக்கதா இருந்துச்சு. இந்த கொல்லிமலையை வந்து வென்றதுனால அங்கன இருக்க பகை, அங்கன ஆட்சி செஞ்சவங்களை வென்று இவர் அந்த கொல்லிமலையை கைப்பற்றினால சேர நாட்டை சேர்ந்த அரசர் கொல்லி வெற்பன். வெற்பனா மலைன்னு அர்த்தம். தான் கொல்லி வெற்பன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. பிற மலைப்பகுதிகளை வென்றவங்களை மலையமான் அப்படின்னு பெயர் சூட்டி சங்க காலத்தில் அழைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
அடுத்து பாருங்க, கலைச்சொற்கள் அறிவோம். ஹியூமனிசம் அப்படின்னா மனிதநேயம், கேபினட் அப்படின்னா அமைச்சரவை, அது எல்லாத்துக்கும் தெரியும். கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பன்னாட்டு எல்லை, கல்ச்சுரல் வேல்யூஸ் பன்னாட்டு விழுமியங்கள். ஹியூமனிசம்னா மனிதநேயம், கேபினட்னா அமைச்சரவை, கல்ச்சுரல் பவுண்டரிஸ்னா பன்னாட்டு எல்லை, கல்ச்சுரல் வேல்யூஸ்னா பன்னாட்டு விழுமியங்கள். இது பாருங்க, யானை சவாரி பாவண்ணன் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. அப்ப வண்ண யானை, பா வண்ணன் இருக்கா, அப்ப வண்ண யானை, வண்ணன்னா பாவண்ணன்கிறவங்க எழுதியிருக்காங்க. எதை? யானைனா யானை சவாரி அப்படிங்கிறத. கல்மரம் திலகவதி, கல் திலகா, கல் திலகா, கல் திலகான கல்னா கல்மரம், திலகானா திலகவதி. அற்றை திங்கள் அவ்வெண்ணிலாவில் அப்படிங்கிறத முருகேச பாண்டியன் எழுதியிருக்காரு. ஹிண்ட் பாருங்க, அற்றைய திங்கள் அவ்வெண்ணிலா போன்ற முருகன், அற்றைய திங்கள் அவ்வெண்ணிலா போன்ற முருகன் அப்படின்னா இது எழுதுனது முருகேச பாண்டியன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம் நம்ம சேனலில். ஸோ அதையும் பாருங்கள். அது 10th Tamil அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ லெசன் 1லேருந்து இப்போ லெசன் 9 வரைக்கும் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாமே பாருங்கள். இலக்கண பகுதி, அப்புறம் செயல் பகுதி தனியாக இருக்கும், பாடப்பகுதி தனியாக, இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.